Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? இது வந்து பார்ட் 1 வீடியோ தான், பார்ட் 2 வீடியோவும் கொடுப்பேன். ஓகே, இந்த வீடியோல நாம ஒரு 250 சொற்கள் படிக்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல கலைச்சொற்கள், தமிழ், சயின்ஸ், எஜுகேஷன், இப்போ நீங்க பார்க்குற மருத்துவம் வரைய ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம யூனிட் 7 ஃபுல்லாவே முடிச்சிட்டோம் தமிழ்ல. ஓகேவா? அந்த pdf வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாலிட்டியில பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்திலிருந்து கடமைகள் வரைய நம்மள்ட்ட pdf ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? மெடிசின் அப்படின்னா மருத்துவம், டாக்டர் மருத்துவர். ஸோ ஸ்டார்டிங்ல ஈஸியான வேர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? போக போக மீடியம் அண்ட் டிஃபிகல்ட் வேர்ட்ஸ்லாம் வரும். ஓகே, பேஷண்ட் நோயாளி, டயக்னோசிஸ் நோய் அறிதல், நோயை வந்து கண்டுபிடிப்பாங்க இல்லையா டெஸ்ட் எல்லாம் எடுத்து, அதுக்கு பேர் தான் டயக்னோசிஸ். ட்ரீட்மெண்ட் சிகிச்சை, சிம்டம் அறிகுறி, டிசீஸ் நோய், இல்னஸ் உடல் நலக்குறைவு, ஹெல்த் ஆரோக்கியம், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, கிளினிக் மருத்துவ நிலையம், ஃபார்மசி மருந்தகம், பிரிஸ்கிரிப்ஷன் மருந்து சீட்டு, டேப்லெட் மாத்திரை, கேப்சூல் உறைக்குள் மருந்து. டியூப் மாத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, டியூப் இருக்கும், உள்ளக்க வந்து மருந்து இருக்கும்ல, அதுதான் கேப்சூல்ஸ். சிரப் பாகு, இன்ஜெக்ஷன் ஊசி, சர்ஜரி அறுவை சிகிச்சை, அனஸ்தீசியா மயக்க மருந்து, எமர்ஜென்சி அவசர சிகிச்சை, ஃபர்ஸ்ட் எய்ட் முதல் உதவி, பெயின் வலி, ஃபீவர் காய்ச்சல், காஃப் இருமல், கோல்டு சளி, ஹெட்டேக் தலைவலி, ஸ்டொமக் ஏக் வயிற்று வலி, நாசியா குமட்டல், வாமிட்டிங் வாந்தி, டயரியா வயிற்றுப்போக்கு, கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல், அலர்ஜி ஒவ்வாமை, இன்ஃபெக்ஷன் தொற்று, bacteria bacteria, virus same virus தான், இன்ஃப்ளமேஷன் வீக்கம், ஸ்வெல்லிங் அப்படின்னாலும் வீக்கம் தான், ப்ரூஸ் காயம், வூண்ட் காயம், ஃப்ராக்சர் எலும்பு முறிவு, ஸ்ப்ரெயின் சுளுக்கு, ஸ்ட்ரெயின் தசைப்பிடிப்பு. ஓகேவா? ஸ்ப்ரெயின் அப்படின்னா சுளுக்கு, ஸ்ட்ரெயின் அப்படின்னா தசைப்பிடிப்பு, பேர்ன் தீக்காயம், ஹார்ட் இதயம், லங் நுரையீரல், கிட்னி சிறுநீரகம், லிவர் கல்லீரல், ஸ்டொமக் வயிறு, இன்டெஸ்டைன் குடல், பிரெயின் மூளை, பிளட் இரத்தம், போன் எலும்பு, மசில் தசை, நர்வ் நரம்பு, ஸ்கின் தோல், ஐ கண், இயர் காது, நோஸ் மூக்கு, மவுத் வாய், இதெல்லாம் தெரிஞ்சது தான். த்ரோட் தொண்டை, ஹார்ட் அட்டாக் மாரடைப்பு, ஸ்ட்ரோக் பக்கவாதம், கேன்சர் புற்றுநோய், டயாபெட்டிஸ் நீரிழிவு நோய், சுகர்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஆஸ்துமா ஆஸ்துமா, ஆர்த்ரிட்டிஸ் மூட்டு வலி, ஹைப்பர் டென்ஷன் உயர் இரத்த அழுத்தம், ஹைப்போடென்ஷன் குறைந்த இரத்த அழுத்தம், அனீமியா இரத்த சோகை, ஜாண்டிஸ் மஞ்சள் காமாலை, டியூபர்குலோசிஸ் காசநோய், மீஸ்லஸ் அம்மை, சிக்கன் பாக்ஸ் சின்னம்மை, மெனிஞ்சிட்டிஸ் மூளைக்காய்ச்சல், செய்சர் வலிப்பு, டிப்ரெஷன் மன அழுத்தம், ஆன்சைட்டி பதட்டம், இன்சோம்னியா தூக்கமின்மை, டிசீனஸ் மயக்கம், ஃபெட்டிக் சோர்வு, லாஸ் ஆஃப் ஆப்டிடைட் பசியின்மை, ஒபிசிட்டி உடல் பருமன், மால் நியூட்ரிஷன் ஊட்டச்சத்து குறைபாடு, டீஹைட்ரேஷன் நீர்ச்சத்து குறைபாடு, பிளட் டொனேஷன் இரத்த தானம், ஆர்கன் டொனேஷன் உறுப்பு தானம், வேக்சினேஷன் தடுப்பூசி, ஆன்டிசெப்டிக் கிருமி நாசினி, பேண்டேஜ் கட்டு, கிரட்ச் ஊன்றுகோல், வீல் சேர் சக்கர நாற்காலி, ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன் செயற்கை சுவாசம். உடம்பு சரியில்லை அப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் போகும்போது மூக்குலலாம் வைப்பாங்க இல்லையா, அதுதான் ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன். ஆக்சிஜன் ஆக்சிஜன் தான். சைக்காலஜி மனோதத்துவம், ரேடியோதெரப்பி கதிரியக்க சிகிச்சை, பெயின் கில்லர் வலி நிவாரணி, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அலர்ஜி நீக்கி, லோக்கல் அனஸ்தட்டிக் மயக்க ஊசி, விட்டமின் வைட்டமின், மினரல் தாது உப்பு, ஃபைபர் நார்ச்சத்து, புரோட்டீன் புரதம், ஃபேட் கொழுப்பு, பிளட் டெஸ்ட் இரத்த பரிசோதனை, யூரின் டெஸ்ட் சிறுநீர் பரிசோதனை, பல்ஸ் நாடி துடிப்பு, பிளட் ப்ரெஷர் இரத்த அழுத்தம், பாடி டெம்பரேச்சர் உடல் வெப்பநிலை, ரெஸ்பிரேஷன் சுவாசம், வெயிட் எடை, ஹைட் உயரம், மெடிக்கல் ஹிஸ்ட்ரி மருத்துவ வரலாறு, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி குடும்ப வரலாறு, இம்யூனிட்டி நோய் எதிர்ப்பு சக்தி, எபிடெமியாலஜி தொற்று நோயியல், பப்ளிக் ஹெல்த் பொது சுகாதாரம், ஹெல்த் கேர் ஒர்க்கர் சுகாதார பணியாளர், நர்ஸ் செவிலியர், அசிஸ்டன்ட் உதவியாளர், ஃபார்மசிஸ்ட் மருந்தாளுநர், லேப் டெக்னீஷியன் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர், ரேடியாலஜிஸ்ட் கதிரியக்கவியலாளர், சைக்காட்ரிஸ்ட் மனநல மருத்துவர், டென்டிஸ்ட் பல் மருத்துவர், ஆப்தோமாலஜிஸ்ட் கண் மருத்துவர், டெர்மட்டாலஜிஸ்ட் தோல் மருத்துவர், கார்டியாலஜிஸ்ட் இருதய நோய் நிபுணர், நியூராலஜிஸ்ட் நரம்பியல் நிபுணர், நெஃப்ராலஜிஸ்ட் சிறுநீரகவியல் நிபுணர், ஹெப்பாட்டாலஜிஸ்ட் கல்லீரல் நோய் நிபுணர், பல்மனாலஜிஸ்ட் நுரையீரல் நோய் நிபுணர், எண்டோக்ரினாலஜிஸ்ட் நாளமில்லா சுரப்பி நிபுணர், ஆன்காலஜிஸ்ட் புற்றுநோயியல் நிபுணர், ஆர்த்தோபீடிஸ்ட் எலும்பியல் நிபுணர், கைனகாலஜிஸ்ட் மகப்பேறு மருத்துவர், பீடியாட்ரிஷியன் குழந்தை மருத்துவர், சர்ஜன் அறுவை சிகிச்சை நிபுணர், அனஸ்தீசியாலஜிஸ்ட் மயக்கவியல் நிபுணர், எமர்ஜென்சி பிசிஷியன் அவசர சிகிச்சை நிபுணர், கெரியாட்ரிஷியன் முதியோர் மருத்துவர், பேத்தாலஜிஸ்ட் நோயியல் நிபுணர், மைக்ரோபயாலஜிஸ்ட் நுண்ணுயிரியல் நிபுணர், ஜெனட்டிசிஸ்ட் மரபியல் நிபுணர், இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் ஸ்பெஷலிஸ்ட் தொற்று நோய் நிபுணர், ஸ்போர்ட்ஸ் மெடிசன் பிசிஷியன் விளையாட்டு மருத்துவர், ரீஹாபிலிட்டேஷன் பிசிஷியன் மறுவாழ்வு மருத்துவர், கம்யூனிட்டி ஹெல்த் பிசிஷியன் சமூக நல மருத்துவர், ஆக்குபேஷனல் ஹெல்த் பிசிஷியன் தொழில்சார் மருத்துவர், மெடிக்கல் ரிசர்ச் மருத்துவ ஆராய்ச்சி, மெடிக்கல் இன்னோவேஷன் மருத்துவ கண்டுபிடிப்பு, மெடிக்கல் எக்யூப்மெண்ட் மருத்துவ உபகரணங்கள், மெடிக்கல் டெக்னாலஜி மருத்துவ தொழில்நுட்பம், மெடிக்கல் எத்திக்ஸ் மருத்துவ நெறிமுறைகள், மெடிக்கல் இன்சூரன்ஸ் மருத்துவ காப்பீடு, மெடிக்கல் டூரிசம் மருத்துவ சுற்றுலா, ஹெல்த்தி டயட் ஆரோக்கியமான உணவு, எக்ஸசைஸ் உடற்பயிற்சி, மென்டல் பீஸ் மன அமைதி, மெடிடேஷன் தியானம், யோகா யோகா, ஹெல்த் எஜுகேஷன் சுகாதார கல்வி, டிசீஸ் ப்ரிவென்ஷன் நோய் தடுப்பு, பிரைமரி ஹெல்த் கேர் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு, செகண்டரி ஹெல்த் கேர் இரண்டாம் நிலை பராமரிப்பு, டெர்ஷியரி ஹெல்த் கேர் மூன்றாம் நிலை பராமரிப்பு, ஹோம் கேர் வீட்டு பராமரிப்பு. பேஷண்ட் ரைட்ஸ் நோயாளியின் உரிமைகள். மெடிக்கல் ரிப்போர்ட் மருத்துவ அறிக்கை. மெடிக்கல் ரெக்கார்ட் மருத்துவ பதிவு. மெடிக்கல் அட்வைஸ் மருத்துவ ஆலோசனை. செகண்ட் ஒப்பீனியன் இரண்டாவது கருத்து. கிளினிக்கல் ட்ரையல் மருத்துவ பரிசோதனை. பாலியேட்டிவ் கேர் நோய் தணிப்பு சிகிச்சை. ஹாஸ்பைஸ் நோயாளர் இல்லம். அவுட் பேஷண்ட் புறநோயாளி. இன்பேஷண்ட் உள்நோயாளி. கண்டேஜியஸ் தொற்றக்கூடிய. குரோனிக் நாள்பட்ட. அக்யூட் தீவிரமான. பெனிக்ன் தீங்கற்ற. மேலிக்னன்ட் தீங்கு விளைவிக்கும். ப்ரொக்னோசிஸ் நோய் முன்கணிப்பு. ரெமிஷன் நோயின் தணிவு. ரீலாப்ஸ் நோய் திரும்ப வருதல். ஸ்கிரீனிங் முன் கண்டறிதல். இம்யூனைசேஷன் நோய் தடுப்பு. குவாரண்டைன் தனிமைப்படுத்துதல். ஐசோலேஷன் தனிமைப்படுத்துதல். டெலிமெடிசின் தொலை மருத்துவம். இ ஹெல்த் மின் மருத்துவம். பயோ எத்திக்ஸ் உயிரி நெறிமுறைகள். பிளாசிபோ போலி மருந்து. சைடு எஃபெக்ட் பக்க விளைவு. டோசேஜ் அளவு. ஃப்ரீக்வன்சி அதிர்வெண். ரூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் மருந்து செலுத்தும் முறை. கான்ட்ரா இண்டிகேஷன் முரண். இண்டிகேஷன் அறிகுறி. எஃபிகசி திறன். பொட்டன்சி வீரியம். ஜெனரிக் நேம் பொதுவான பெயர். பிராண்ட் நேம் வணிக பெயர். கிளினிக்கல் கைட்லைன்ஸ் மருத்துவ வழிகாட்டுதல்கள். எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசின் ஆதார அடிப்படையிலான மருத்துவம். இன்ஃபார்ம்டு கன்சென்ட் முழுமையான ஒப்புதல். கான்ஃபிடென்ஷியலிட்டி ரகசிய தன்மை. மெடிக்கல் டிவைஸ் மருத்துவ சாதனம். புரோஸ்திசிஸ் செயற்கை உறுப்பு. ரீஹாபிலிட்டேஷன் மறுவாழ்வு. தெரப்பி சிகிச்சை. வெல்னஸ் நல்வாழ்வு. ஹோலிஸ்டிக் மெடிசன் முழுமையான மருத்துவம். ஆல்டர்னேட்டிவ் மெடிசின் மாற்று மருத்துவம். ட்ரெடிஷ்னல் மெடிசின் பாரம்பரிய மருத்துவம். அக்குபஞ்சர் ஊசி மருத்துவம். மசாஜ் மசாஜ். நியூட்ரிஷன் ஊட்டச்சத்து. சப்ளிமெண்ட் துணை உணவு. ஹைஜீன் சுகாதாரம். சானிடேஷன் சுகாதார அமைப்பு. வேக்சின் தடுப்பூசி.
ஆன்டிவைரல் வைரஸ் தடுப்பு மருந்து. ஆன்டிஃபங்கல் பூஞ்சை காளான் தடுப்பு மருந்து. பாரசைட் ஒட்டுண்ணி. பேத்தோஜன் நோய் கிருமி. இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல். நிமோனியா நிமோனியா. பிரான்சிட்டிஸ் மூச்சுக்குழாய் அலர்ஜி. சைனசிட்டிஸ் சைனஸ் அலர்ஜி. லாரிங்ஜிட்டிஸ் குரல்வளை அலர்ஜி. அப்பெண்டிக்சிட்டிஸ் குடல்வால் அலர்ஜி. கோலேசைஸ்டிட்டிஸ் பித்தப்பை அலர்ஜி. பான்கிரியாட்டிட்டிஸ் கணைய அலர்ஜி. கேஸ்ட்ரிட்டிஸ் இரைப்பை அலர்ஜி. அல்சர் புண். கோலிட்டிஸ் பெருங்குடல் அலர்ஜி. ஹெமோராய்ட்ஸ் மூல நோய். ஹெர்னியா குடல் இறக்கம். ஆஸ்டியோபோரோசிஸ் எலும்பு புரை நோய். கவுட் மூட்டு வீக்கம். மைக்ரைன் ஒற்றை தலைவலி. எபிலப்சி காக்காய் வலிப்பு. ஸ்க்ளீரோசிஸ் ஆட்டிசம் மன இறுக்கம். ADHD கவனக்குறைவு மிகை செயல்பாடு குறைபாடு. ஸ்கிசோஃபெர்னியா மனச்சிதைவு நோய். பைபோலார் டிசார்டர் இருமுனை கோளாறு. ஈட்டிங் டிசார்டர் உணவு உட்கொள்ளும் கோளாறு. அடிக்ஷன் அடிமையாதல். அலர்ஜன் ஒவ்வாமை பொருள். ஆன்டிஜன் எதிர்பொருள். ஆன்டிபாடி நோய் எதிர்ப்பு பொருள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு 250 மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் படிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ இன்னொரு வீடியோவில் நான் இன்னொரு ஒரு 250+ மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் கொண்டு வரேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.